வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ப்ரோபயாட்டிக்ஸ் நிறையா இருக்கக்கூடிய ஒரு பேபி ஃபுட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கால்சியம் ரொம்ப ரொம்ப அதிகம், குழந்தைங்களோட போன்ஸு டீத்துக்கு ரொம்ப நல்லது, சூப்பராகவே வெயிட்டும் போடும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட்ஸ் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு சின்ன சைஸ் சப்பாத்தி வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு க்ளீன் பவுலில் சேர்த்துக்கலாம். எயிட் மந்த்ஸ்லேருந்தே நான் சப்பாத்தி வந்து குழந்தைங்களுக்கு இன்ட்ரோ பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் அதை வந்து எல்லாத்தையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு க்ளீன் பவுலில் சேர்த்துட்டு இப்போ வந்து இது கூட நான் என்ன சேர்த்துக்கிறேன்னு பார்த்தீங்களா, தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து குழந்தைங்களுக்கு கால்சியம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியது. சாலிட் ஃபுட்ஸ் நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோமோ அப்போ இருந்தே நம்ம வந்து தயிர் கொடுக்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி தயிர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இல்லை பேக்கெட் தயிரோ யூஸ் பண்ணாமல் வீட்டிலையே உர ஊற்றி வச்ச தயிர் அப்படின்னா பெஸ்ட்டு குழந்தைங்களுக்கு. ஃப்ரெஷ்ஷான தயிர் எப்போவுமே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி தயிர் அவ்வளோ சூப்பராக வெயிட்டும் போடும். இந்த மாதிரி சப்பாத்தியில் தயிர் போட்டு வச்சுட்டு கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு பிளேட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறி வந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு மசிச்சோன்னா நல்லா ஃபைனாக மசிஞ்சு வந்துடும். இப்போ நான் வந்து இது ஒரு பிளேட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். குழந்தைங்களுக்கு நைட் டைமில் வந்து சப்பாத்தி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா தயிருக்கு பதிலாக நீங்கள் பால் சேர்த்து கொடுக்கலாம். டே டைமில் சப்பாத்தி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தயிர் வந்து தாராளமாக கலந்து கொடுக்கலாம். ப்ரோபயாட்டிக்ஸ் நிறைஞ்ச ஒரு ஃபுட்டு அப்படின்னா அது வந்து தயிர் தான். குழந்தைங்களுக்கு வீட்லேயே ரெடி பண்ணி நீங்கள் தாராளமாக கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு ஃபோர்க்கோ இல்லை ஸ்பூனோ வச்சு நல்லா இந்த மாதிரி ஃபைனாக பியூரி மாதிரி மசிச்சுக்கோங்க. உங்கள் குழந்தை ஸ்வீட் சாப்பிடுவாங்க அப்படின்னா கொஞ்சம் இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து கொடுக்கலாம். இல்லை ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் சால்ட்டியாக அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. ஏன்னா சப்பாத்திலேயே லைட்டாக அந்த சால்ட்டு மாதிரி இருக்கும். ஸோ அதுவே வந்து போதும். கண்டிப்பாக இந்த ஃபுட்டை வந்து குழந்தைங்க வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா தயிர் அப்படின்னாலே குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை வந்து நீங்கள் டே டைமில் எப்போ வேணாலும் குழந்தைங்களுக்கு தாராளமாக ஊட்டி விடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.